ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. VA business நேயர்கள் அனைவருக்கும் சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு வருஷத்தினுடைய 12 ராசிகளினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது, நம்மளுடைய இந்த வருஷம் எப்படி நமக்கு அமைய போகிறது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மராசி அன்பர்களுடைய விஸ்வாவசு வருட பலன்களை பார்க்கவிருக்கிறோம். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் தொழிலில் இந்த வருடம் நல்ல லாபத்தை கொடுக்கும் வருடமாக அமைந்திருக்கிறது. அனைத்து விதமான தொழில் சம்பந்தமான வேலை சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. முதல் விஷயமாக பார்த்தீங்க அப்படின்னா எதை எடுத்தாலும் அதில் லாபம் உண்டு. அடுத்தது நிச்சயமாக பதவி உயர்வு உண்டு. ஒரு ப்ரமோஷன் நிச்சயம் கிடைச்சிடும். அப்படி இல்லைன்னா புதிய தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு கீழே 4 பேரை வச்சு வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சின்ன தொழிலானு நீங்கள் ஆரம்பிப்பீங்க. ஒன்று தனியாக நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு கீழே 4 பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் தொழில் முன்னேற்றமாவது நிச்சயம் இந்த வருடம் அமையும். அடுத்தது பார்த்திங்கன்னா இடமாற்றம் நிச்சயமாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேலை மாற்றமும், சில பேர் ஒரு வேலையில் இருந்துட்டுருக்கேன், 2-3 வருஷமாக இருக்கேன், ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பெரிய க்ரோத் இல்லை அப்படின்னா இந்த வருடம் பிரயத்தனம் செய்தால் அந்த வேலையிலிருந்து அதைவிட அதிக சம்பளத்திற்கு வேறு ஒரு இடத்தில் வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு உள்ளது. புதிய தொழில்கள் தொடங்கலாம். என்ன விதமான தொழிலெலாம் ஆரம்பித்தாலும் அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதில் யாராருக்கெல்லாம் இந்த இடமாற்றம், அப்புறம் பார்த்திங்கன்னா வேலை உயர்வு, சம்பள உயர்வு, பதவி மாற்றம், இதெல்லாம் யாராருக்கு நடக்கும் அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, இந்த சிம்மராசியில் இருப்பவர்களுக்கு நிறைய இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இராணுவத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கும் இதே மாதிரி இந்த விஷய பலன்கள்லாம் நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது, நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது நல்ல தொழிலில் லாபம் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தா ENT மருத்துவர்கள் அவர்களுக்கெல்லாம் நல்ல தொழில் லாபம். இந்த வருடம் நிறைய உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வர்றதுக்கும் உங்களுடைய மருத்துவமனை விரிவாக்குவதற்கும் என்ன நல்ல ஒரு வாய்ப்பு இந்த வருடம் உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா வட்டிக்கு கடன் கொடுப்பவர்கள் அவர்களுக்கெல்லாம், அதே மாதிரி சங்கீத கலைஞர்கள், அதாவது நான் போய் ஒரு பாடல், சினிமா பாடல் பாட போகிறேன், அது மட்டும் இல்லாமல் கச்சேரிகள் பண்ணிட்டுருக்கேன், நிறையா இடங்களில் கச்சேரிகள் பண்ணுறேன், இல்லை நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பேன், நான் வயலின் வாசிப்பேன், வீணை வாசிப்பேன், மிருதங்கம் வாசிப்பேன், அதே மாதிரி கீபோர்டு வாசிப்பேன், தபேலா வாசிப்பேன். இதே மாதிரி சங்கீதத்தையும் கலைத்துறையில் உள்ளவர்கள் அவர்களுக்கெல்லாமே இந்த வருடம் ஒரு சிறந்த வருடமாக இருக்கிறது. அடுத்தது யோகா பயிற்சியாளர்கள், நிறைய யோகா சென்டர்ஸ் இருக்குது, யோகாசனங்களை எல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய சென்டர் நிறைய இருக்குது. இப்போ எல்லாருமே சேர்ந்து அதில் நிறைய யோகாக்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. அந்த விதத்தில் யோகா பயிற்சியாளராக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி விளையாட்டு வீரர்கள், அது மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே நல்ல லெவலில் முன்னேற்றம் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி சர்க்கஸ் தொழில் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த கோடை காலங்கள்லாம் கிராமங்கள்லாம் சர்க்கஸ் போடுவாங்க. அந்த மாதிரி சர்க்கஸை தொழிலாக வச்சுட்டு இருக்கிறவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைத்து இந்த வருடம் முழுக்க அவங்க இந்த தொழிலில் முன்னேற்றம் அடைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நகை வியாபாரிகள், அவர்களுக்கு தங்க நகையினுடைய விலை ஏற்றம் பெற்று நிறைய வியாபாரம் நடக்க இந்த வருடம் சிறப்பானதாக இருக்கிறது. அடுத்தது ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கும் இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். புரோகிதர்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கிறது. கோவில் அர்ச்சகர்கள் அவர்களுக்கெல்லாமும் நல்ல லாபமானது இருக்கிறது. அதே மாதிரி FM radio இது மாதிரியான விஷயங்களில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கடிகாரம் கடை வச்சுருப்பாங்க, கடிகாரம் சின்ன லெவல்லேருந்து ஆரம்பித்து கடிகார உற்பத்தியாளர்கள், வாட்ச் உற்பத்தியாளர்கள், அதை வியாபாரம் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாமும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. நடன கலைஞர்கள் என்ன அவங்களுக்கெல்லாமும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. நடனம், நாடகம், சினிமா துறை, என்ன அஞ்சல் துறை, போக்குவரத்து துறை, கப்பல் துறை, வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா ஐடியில் வேலை செய்பவர்கள், இவங்க எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம், இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாமே இருக்க போகிறது. அடுத்தது திருமண வாய்ப்பு, நிறைய திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் இரண்டாவது திருமணம், ஒரு முறை எனக்கு திருமணம் ஆயிடுத்து, அது சரியானதாக அமையலை, திரும்பி நான் முயற்சி பண்ணிட்டுருக்கேன் அடுத்து திருமணம் பண்ணுறதுக்கு அப்படின்னா அது மாதிரி இருப்பவர்கள் அனைவருக்கும் திருமண வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது. இரண்டாவது திருமணம் நடக்க அதிக வாய்ப்பு உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து நான் கணவனை இழந்து விட்டேன், இல்லை எனக்கு மனைவி இல்லை, இருந்தாங்க காலமாயிட்டாங்க, அது மாதிரி இருக்கக்கூடிய பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்களுக்கும் திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. இதெல்லாம் ஒரு நல்ல பலன்களாக இருக்குது. இருந்தாலும் சின்ன சில கெடு பலன்களும் இருக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா மனைவிக்கு வியாதிகள் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கள ரொம்ப நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அவங்களோட சண்டை, மனைவியுடன் சண்டை பிரச்சனைகள், சில பேருக்கு மனைவியிட்ட ரொம்ப அதிகப்படியான பிரச்சனை ஜாஸ்தியாகி நகர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. அடுத்தது கர்ப்பத்தில் தோஷம் உண்டாகும். அதாவது நான் கர்ப்பமாக இருக்கேன், சரியாக மாத்திரைகள் சாப்பிடாமல் இருக்கிறது, டாக்டர் சொல்லி கொடுத்த விஷயங்களை கடைபிடிக்காமல் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்னால இந்த கர்ப்பத்தில் ஏதான பிரச்சனைகள் உண்டாகி அதற்கு நீங்கள் மருத்துவம் செய்து கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்பட உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா வைரஸ் ஜுரம் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வர வாய்ப்பு உள்ளது. சில பேருக்கு நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம மேலே வழக்கு பதியறதுக்கோ இல்லை அட்லீஸ்ட்டு ஒரு 10-15 நாளாவது சிறைவாசம் இருக்கிறதுக்கோ இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருவதற்கும் வாய்ப்பு உள்ளது. உடல்நிலையில் பயங்கர பாதிப்பு கொடுக்கும். முதல்ல பார்த்திங்கன்னா மூட்டு சம்பந்தமானது, கை கால் சம்பந்தமானது, இடுப்பு சம்பந்தமானது, வயிறு சம்பந்தமானது, இது மாதிரியான ரோகங்கள்லாம் நிறையா இந்த வருஷம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப உடல்நிலை கவனம் அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு தேவை. முதல்ல பார்த்திங்கன்னா மனைவியினுடைய சம்பந்தம், திருமணம் நடக்க வாய்ப்பு இருந்தாலும் மனைவியினோட சில விரோதங்களோ அவங்கள உடல்நிலையில் பாதிப்பு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கர்ப்பதோஷங்கள்லாம் உண்டாகிறது, சில வைரஸ் ஜுரங்கள்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கேஸ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடலில் இது மாதிரியான வியாதிகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடலை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன விஷயம் நமக்கு ஒரு சிம்டம்ஸ் காட்டுறது உடம்புன்னா உடனேவே அதை டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கணும். இதுதானே, இது ஒன்றும் பண்ணாது, மாறி போய்டும், அது சின்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு அசால்ட்டாக அதை விட்டு நகர்ந்து போகக்கூடாது. உடலை சரியாக கவனித்து கொள்ள வேண்டும். மற்றதாக பார்த்திங்கன்னா தொழில் சம்பந்தமாக, வேலைக்கு செல்பவர்களுடைய சம்பந்தமாக, என்ன வியாபார சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல வெற்றி, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60% நல்லதாகவும் ஒரு 40% சுமாரான பலன்களையும் கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கு நேரடியாகவும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு வரலாம், அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு தனியாக கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.